ஆயிரம் கோடிக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதுக்கு முக்கிய காரணம் நீங்களே சொல்கிற மாதிரி மறுபடியும் ஹிந்தி வருஷன் தான்.
ம்ஹ்ம்.
ஓவர்சீஸ் ஆடியன்ஸ் வந்து நீங்கள் எப்பவுமே அவங்க வந்து ஃபேமிலியோடு வந்து படம் பார்க்குறவங்க. அது ஒரு பெரிய பலமாக அந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாகவே வந்து ஓவர்சீஸில் விஜய் தான் கிங்கு. ஒன்றுமே இல்லை சார், இங்கே சினிமாவை பொறுத்த வரைக்கும் யார் எந்த ரேஞ்சில் மாறுவாங்கன்னு சொல்லவே முடியாது.
ம்.
ஓவர் நைட்டில் இங்கே வந்து ஒருத்தன் மேலே ஏறுவான், ஒருத்தன் கீழே இறங்குவான். அதை விஜயெல்லாம் புரிஞ்ச நபராக இருப்பார் வந்து.
யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக் எப்படி இருந்துச்சு?
இல்லை இன்னும் கூட நல்லா இருந்திருக்கணும்னு எனக்கு தோணுது பர்சனலாக வந்து.
ம்ஹ்ம்.
இந்த இடத்துல மணி மறுபடியும் அனிருத்து தான் நம்ம தேட வேண்டியதாக இருக்கு. தளபதி அப்படின்னு ஒரு ஒரு இது வரும், தேட்டரே வந்து தெரிக்குது.
ம்.
அதுக்கான காரணம் வந்து அது அது போட்டது வந்து அனிருத் தான்.
ம்.
இவன் எந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டாருன்னு எனக்கு தெரியும். நீங்கள் கதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய புதுமையான கதையெல்லாம் கிடையாது.
ம்ஹ்ம்.
சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டு, சின்ன சின்ன சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு. நாங்கள் வருங்கால அரசியலுக்குள்ளே தானே போகிறோம், அதனால என்ன தப்பு இருக்குது?
ம். ம்ஹ்ம்.
அரசியலுக்குள்ளே தானே வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே எங்களுடைய டார்கெட்டு.
ம். ம்ஹ்ம்.
நம்பர் பிளேட் என்ன இருந்தால் என்ன தப்பு இருக்குன்னாரு.
T N three sixty நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். செய்யாறு பாலு அவர்கள் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. goat படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
goat படம் பார்த்தீங்களா சார்? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
பார்த்தாச்சு.
இப்போ ஏஜிஎஸ் நிறுவனம் goat படத்துக்கு அந்த ஒரு ஹைப்பை கிராஜுவலாக மெயின்டைன் பண்ணிட்டு படம் வரையுமே வந்து அதை கரெக்டாக வச்சுருந்தாங்க. அந்த ஹைப் படத்துக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை ஐப்பு மீன் வந்து அவங்க ஆரம்பத்துலேருந்து ஒரு ஐப் கொடுக்கல, கடைசி ஒரு நாலு நாள் வந்து கொஞ்சம் ஐப் கொடுத்தாங்க.
ஆமாம்.
அது ஐப் கொடுக்கறதுக்கான காரணம் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம், ஒரு ஸ்டார் காஸ்ட் அதிகமாக உள்ளது, குறிப்பாக விஜயோடைய கடைசி படத்துக்கான முந்தின படம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
அது கொடுத்துருந்தாங்க. அது கூட நிறைய பேர்லாம் வந்து விமர்சனம்லாம் பண்ணியிருந்தாங்க. ஏங்க இப்போ இந்த நேரத்தில் வந்து LEO, அதுக்கு முந்தைய படம் LEO மாதிரி ஆகிட போகுது, அந்த மாதிரியான விமர்சனம்லாம் இருந்தது. ஆனால் அவங்க கொடுத்த ஐப்பு ஒரு லெவலுக்கு மேலே போகலை. இதெல்லாம் தாண்டி படம் வந்து விஜய் ரசிகர்களுக்கான ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். நான் அது வந்து ஆமாம்.
ம்ஹும். இப்போ LEO படம் நூற்றி நாற்பத்தெட்டு கோடி வசூலாயிருக்கு. இதுவே goat வந்து நூற்றி இருபத்தாறு கோடி தான் வசூலாயிருக்கு. இப்போ இந்த சரிவுக்கான காரணம் என்ன சார்?
இதில் வந்து ஸ்க்ரீன்ஸ் வந்து லியோவோட கம்மி. ரெண்டாவது வந்து நார்த்தில் இந்த படத்துக்கு எப்போவுமே வந்து நார்த்து தான் உங்களுக்கு ஒரு பெரிய வசூலே வந்து. லியோவுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தது. நார்த்தில் வந்து மல்டிப்ளெக்ஸில் வந்து LEO போடலை, கோட்டுக்கும் போடலை. என்ன காரணம்னா இங்கே நம்ம சவுத்தில் வந்து ஓடிடி, அதுவும் தமிழில் நாலு வாரம் கழிச்சு ஓடிடி கொடுக்கலாம், அவங்க வந்து எட்டு வாரம் கழிச்சு தான் கொடுக்கணுன்ற ஒரு தெளிவான முடிவில் இருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ இந்த பிரச்சனையும் அது மாதிரி தான் வந்தது. மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகலை. மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகாதனால வெறும் தமிழ் தெலுங்குல மட்டும் ரிலீஸ் ஆகுது.
ம்ஹும்.
ஹிந்தி டப்பிங் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து.
ம்ஹும்.
ஆனால் அந்த வசூல் லியோவுக்கு வந்து அதிகப்படியான ஸ்க்ரீன்ஸ் இப்போ கிட்டத்தட்ட உலகம் முழுக்க ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த வேரியேஷன் இருந்தது. ஆனாலும் வந்து இந்த ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் தான்.
Okay sir. இப்போ ஷாருக் கான் வந்து தௌசண்ட் குரோர் கிளப்ல ஆட் ஆயிட்டாரு. அப்போ பெரும்பாலும் கோலிவுட் ஃபேன்ஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த வருத்தம் என்னன்னா, விஜயும் ஆயிரம் கோடி கிளப்ல ஆட் ஆகணும் அப்படிங்கிறது தான். இது எதை தடுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து நீங்கள் நம்ம சவுத்துலேயே எடுத்துங்க, கேஜிஎஃப்ல தொடங்கி காந்தாரா வரைக்கும். நீங்கள் கேஜிஎஃப் கூட ஒரு பெரிய பட்ஜெட் தான்.
ம்.
காந்தாராலாம் வந்து ஒரு ஒரு அவங்களே எதிர்பார்க்காத ஒரு மினிமம் பட்ஜெட் அந்த படம்.
ம்ஹ்ம்.
அந்த படம் நார்த்தில் அந்த எட்டு வார ஓடிடிக்கு அவங்க ஒத்துக்கணுனால தான் ஹிந்தியில் வந்து அதை டப் பண்ணாங்க.
ஓகே.
ரீஜனல் லாங்குவேஜ் இப்போ நீங்கள் விஜயோடைய படங்கள் அது வந்து மெர்சல், கத்தி எது வேணாலும் இருக்கட்டும், அந்த சீன்ஸை கட் பண்ணி எப்பி மாதிரியான இதில் ரீல்ஸாக போடுறாங்களா, அதில் வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க.
ம்ஹ்ம்.
அது ஹிந்தியில் தான் இருக்குது. ஆனால் லாங்குவேஜ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து அங்கே தமிழ் தெலுங்கு அப்படின்போது அந்த ஆடியன்ஸ் கம்மியாக தானே இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் என்ன தான் போட்டாலும் சரி, மல்டிப்ளெக்ஸ் தான் கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட்டு வசூலை கொடுக்கக்கூடிய இடம் அதுதான்.
ம். ம். ஓகே.
அது ஒரு பெரிய ட்ராபேக் தான்.
Okay sir. இப்போ வந்து ஹிந்தியில இன்கேஸ் அது ரிலீஸ் ஆகுதுங்கிற பட்சத்துல விஜய் கண்டிப்பா அந்த தௌசண்ட் க்ரோர் கிளப்ல இணைஞ்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக மேபி நெருங்கி இருக்கலாம் வந்து நெருங்கி இருக்கலாம் வந்து அதுக்கான வாய்ப்பு
நெருங்கி இருக்கலாம். இப்போ ஹிந்தி வெர்ஷன் இல்லைங்கிற பட்சத்திலேயே goat வந்து ஆயிரம் கோடி தாண்டும்னு டைரக்டரோ அப்புறம் பிரேம்ஜி இவங்களாம் சொல்றாங்க. இப்போ ஹிந்தி வெர்ஷன் இல்ல, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு goat ஆயிரம் கோடி தாண்டுமா?
இல்லை, மேபி கஷ்டம்தான் ஆயிரம் கோடி. ஏன்னா LEO ஒன்று பீட் பண்ணலாம், இல்லை ஜெயிலருக்கு நெருக்கமாக போகலாம். இதை தான் கம்பேர். ஆயிரம் கோடிக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதுக்கு முக்கிய காரணம் நீங்களே சொல்கிற மாதிரி மறுபடியும் ஹிந்தி வருஷன் தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஹிந்தி வருஷன் நார்த்து தான் ஒரு பெரிய மார்க்கெட் வந்து. அந்த நார்த்தில் குறிப்பாக மல்டிப்ளெக்ஸ் தான்.
ம்ஹ்ம்.
நீங்கள் சிங்கிள் ஸ்க்ரீனே அவ்வளோதான் விட்டுருக்க. நீங்கள் மல்டிப்ளெக்ஸ் ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
ஒரு எழுபது பர்சன்ட் வசூல் வந்து அங்கே தான் இருக்குது.
ம்.
அது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய படங்கள் நம்ம தமிழ்லேருந்து வர பெரிய படங்களுக்கு அந்த எட்டு வார ஓடிடிக்கு அவங்க ஒத்துக்கிட்டு ஒரு மல்டிப்ளெக்ஸ்லேயும் இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு அப்படி முடிவோடு இருந்தால் ஒரு பெரிய வசூலை பெரிய படங்கள் கொடுக்கும் வந்து.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இப்போ ஒரு படம் வெளியாகுது அப்படின்னா ஒரு நாலு மணி ஷோக்கு பெர்மிஷன் கிடைக்கிறது கிடைக்காம போறது ஓகே. ஆனா ஒன்பது மணி ஷோக்கே வந்து கடைசி நிமிஷத்துல தான் அப்ரூவல் கிடைச்சது கவர்மெண்ட் சைட்ல இருந்து. இது எதனால?
இல்லை மேபி இதுக்கு முந்தைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியில் தான் கொடுத்துருந்தாங்க. அது விஜய் படம் கிடையாது.
ம்.
வந்து இந்த ஒன்பது மணி ஷோ கடைசி கட்டத்தில் தான் வந்து கொடுப்பாங்க. அதனால தான் அதை ஓப்பன் பண்ணாமலே வச்சுருந்தாங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு இன்னொரு பெரிய தேட்டர் தரப்புலேருந்து வந்த ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, எட்நூறுபாய்க்கு கவுண்டர்லேயே விற்க சொன்னாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை.
ம்.
அதுக்கு ரொம்ப ப பல தேட்டரில் வந்து ஓப்பன் பண்ணாமலே இருந்தாங்க. வந்து ஒம்பது மணி தான் நினச்சது, எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம் சரி கடைசி நேரத்தில் ஒரு ஜியோ பாஸ் பண்ணிடுவாங்கன்னு.
ம். ம்ஹ்ம்.
இதுக்கு முன்னாடி ரஜினி படங்களுக்கு நடந்திருக்குது, அஜித் படங்களுக்கு நடந்திருக்குது.
ம். ம். இப்போ இந்த எட்நூறுரூவா டிக்கெட் கொடுக்கறது, இப்போ சிவக சிவகங்கையிலலாம் வந்து ரசிகர்கள் எங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுப்பாங்கன்னு காத்திருந்து கடைசியில் உங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் கிடைக்காம இருக்கிற அந்த வாழைத்தார்லாம் தூக்கி போட்டு போஸ்டர்லாம் கிழிச்சிட்டு போன நியூஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அந்த அதிக டிக்கெட்டு விற்கிறாங்க, அப்படி இருந்துமே வந்து இந்த கலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்த்த லெவலுக்கு வர மாட்டேங்குதுல்ல சார் டே ஒன்ல அப்படிங்கிறப்போ.
இல்லை நீங்கள் ஒரு ஒரு டே ஒன் கலெக்ஷனை மட்டும் நம்ம டக்குன்னு சொல்லிட முடியாது.
ம்.
எப்படி பார்த்தாலும் ஒரு வாரத்துக்கு பிறகு தான் இதனுடைய கலெக்ஷன் வந்து தெரியும் நமக்கு.
ம்.
ஒரு நாள் கலெக்ஷனே சொல்ல முடியாது. வந்து இப்போ நான் விசாரிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா மண்டே வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது.
டியூஸ்டே கூட ஃபுல் ஆகிடும். உங்களுக்கு ஒரு நாலு நாள் ஃபுல்லாக கவரேஜ் ஆகிட்டாலே போதும். வந்து தேட்டர் ஃபுல்லாக ஆகிட்டாலே நீங்கள் சொல்கிறது வந்து வேர்ல்டு முழுக்க.
ம்ஹும். ம்.
அதுலேயும் குறிப்பாக எப்பவுமே ஓவர்சீஸ்க்கு வந்து ஓவர்சீஸில் விஜய்க்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்ஹும்.
இந்த படம் ஒரே நாளில் ஐம்பது கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு ஓவர்சீஸில். அது பெரிய விஷயம்.
ம்ஹும்.
அது ஓவர்சீஸ் ஆடியன்ஸ் வந்து நீங்கள் எப்பவுமே அவங்க வந்து ஃபேமிலியோடு வந்து படம் பார்க்குறவங்க.
ம்ஹும்.
அது ஒரு பெரிய பலமாக அந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாகவே வந்து ஓவர்சீஸில் விஜய் தான் கிங்கு.
இப்போ படத்துல வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட விஜய் வந்து அவருடைய பொறுப்பை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. சிவகார்த்திகேயன் வந்து கேட்டு வாங்குறாரு, நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரியான சீன். ப-, படம் பார்க்குறவங்க வந்து ஒரு சில பேர் அதை படத்துக்கு ரிலேட் பண்ணிக்கலாம், அதை வந்து வேற ஒரு மீனிங்ல பார்க்க வேண்டாங்கிறாங்க. பட் அது ஒரு சில ஆடியன்ஸ், அதாவது பெரும்பாலுமான ஆடியன்ஸ் வந்து விஜய் அரசியலுக்கு போறாரு, சினிமாவில் வந்து அவருடைய அந்த தளபதிங்கிற இடத்த வந்து சிவகார்த்திகேயனுக்கு விட்டு கொடுக்குறாரு, அஹ் என்னோட இடத்த வந்து நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சினிமா வாரிசா சிவகார்த்திகேயனை தான் விஜய் வந்து நியமிச்சுட்டு போயிருக்காருங்கிற மாதிரி பாக்குறாங்க. அந்த சீனை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
அதுதான் ஒன்று. இது வந்து வெங்கட் பிரபு டிஃபால்ட்டாக வச்சதா அல்லது திட்டமிட்டு வச்சதா இல்லை இதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் விஷயம் விஜய் ஒத்துக்கிறது ஒன்று ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்ஹும்.
ஒரு அஞ்சு படம் நடிச்சுட்டு அவராக ஒரு பட்டத்தை போட்டுக்கிற ஒரு ஹீரோ ஆறாவது படம் நடிக்கிறப்போ யாராவது ஒரு புது நடிகர் வந்து அந்த பட்டத்தோட இல்லையா அந்த பட்டத்தில் ஒரு இக்கோ இப்போ சேர்த்து அதை போட்டால் கூட விட மாட்டாங்க. வந்து அச்சா போச்சா என் பட்டத்தை நீ எப்படி தூக்கிட்டேன்னு அவனை வம்பு பண்ணி ப்ரெஸ் மீட் வச்சு கேஸை போட்டுலாம் பண்ணுற இதெல்லாம் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
நான் இவ்வளோ காலம் ட்ராவல் பண்ணி, ஏன்னா ஒரு விஜய் வந்து ஒரு இயக்குனருடைய மகனாக கூட இருந்தால் கூட எவ்வளோ கேலி கிண்டலு அதையெல்லாம் தாண்டி எவ்வளோ தோல்வி இதெல்லாம் மீறி இந்த இடத்துக்கு வந்தது. இது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜயோடைய ஒவ்வொரு படமும் வந்து ஒரு பிரச்சனையோடு தான் ரிலீஸ் ஆகும்.
ம்ஹும்.
எந்த படமாக இருந்தாலும் பிரச்சனை. அதுக்கு என்னென்னா விஜய்க்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த வெற்றி சீக்கிரம் கிடைக்காது. வந்து நீங்கள் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக டக்குன்னு ஒரு ஒரு வெற்றி வந்து ஈஸியாக கிடைச்சிட்டு போயிடும்.
ம்.
இந்த இடத்துக்கு இந்த உச்சிக்கு வந்த ஒரு நபர் வந்து இன்னொரு ஹீரோவை அவரும் அவருக்கும் அது அடுத்த ரேஞ்சில் கூட இல்லை, அவர் வளர்ந்துக்கிட்டு வர்றார்.
ம்.
சிவகார்த்திகேயனும் ரொம்ப கையை ஊனி கரணம் போட்டு தான் இப்போ மேலே வந்துகிட்டு இருக்கார். வந்து எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் வந்தவர் தான் அவர். அவர்கிட்ட ஒரு டயலாக்காக சொல்ல வைக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்ஹும்.
நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து அது விஜயோட ஒரு பெரிய மனசு தான் அது.
ஓகே.
அது ஆயா விஷயங்கள் வெவ்வேறு விதமாக வந்து ரசிகர்கள் ஒரு பக்கம், அப்புறமா படத்தோட கனெக்ட் பண்ணி பாருங்க இன்னொரு பக்கம் இப்படி பேசிக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பெரிய தில்லே வேணும். அந்த தில்லு வந்து விஜய் கிட்ட இருக்கு.
ம்ஹும். இப்போ விஜய் அவர்களுடைய படம் அப்படின்னா விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு பேரே போதும், அந்த ஒரு முகமே போதும். ஆனா இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் அஜித், சூர்யா இந்த மாதிரி ஏகப்பட்ட ஹீரோஸோட ரெஃபரன்ஸ் வருது. இப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் வந்து விஜய் சாரோட படத்துக்கு தேவையா? விஜய் வந்து ஈகோ இல்லாம இதை அக்செப்ட் பண்ணிட்டாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது உங்கள் கேள்வி ரெண்டு பதில் இருக்குது. வந்து ஒன்று வந்து இந்த படம் இந்த மாதிரி விஷயங்கள் அவசியம் தேவைப்படுது ஒன்று. இன்னொன்று ஈகோ இல்லாமல் எடுத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று.
ம்.
அதுக்கு இது தேவைப்படுன்ற ஒரு விஷயம் எங்கன்னா, நீங்கள் சமீப காலமாக தமிழ்லேயே எடுத்துங்க, அது மல்டி ஸ்டார்ஸ், அதுவும் வந்து அதர் லாங்குவேஜிலிருந்து நடிகர்கள் வந்து நடிக்கிற படங்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே காரணம் அதுதான். வந்து ஒரு வசூலை கொடுத்தாகணும், இவங்க இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு ஒரு ஐப்பு கொடுத்தாகணும்.
ம்ஹும்.
நீங்கள் கூலியில் பாருங்கள், ஒவ்வொருத்தராக கொண்டு உபேந்திரா வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
ம்.
இது ஒரு பெரிய பிரமாதமான ஒரு டெக்னிக். இன்றைக்கி அந்த அளவுக்கு வந்து சினிமாவுக்கு செலவு ஒரு பக்கம் இருக்கும்போது அதை எடுக்கா எடுத்தாகணும்ன்ற ஒரு கட்டாயம் ஒன்று இருக்குது.
ம்.
நீங்கள் அப்போ காலகட்டங்களில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏ பிசின்னு மூணு சென்டராக இருந்தது.
ம்.
இப்போ தட்டினா ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன் அந்த முதல் நாள் முதல் ஷோவில் வந்து தெரிஞ்சு போகுது என்ன ரிசல்ட்டுன்னு.
ம்.
அந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன்ஸில் ஒரு மூணு நாளில் இல்லை ரெண்டு நாள் லீவில் என்ன கலெக்ஷன் அள்ளிட முடியுமோ அள்ளிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவசியம் தேவைப்படுது.
ம்.
இதெல்லாம் மீறி நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பபுள் காம் தூக்கி போடுறதுலேருந்து, அப்புறமா உனக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்கறதுலேருந்து, இது விஜய் அந்த இடத்துல ஒத்துக்கினதுக்கு ஓகே. இது இனிமேல் வந்து நடிகர் விஜயை தாண்டி தலைவர் விஜய்னு ஆகிட்டார் அவர்.
ம்.
தளபதி அறுபத்தொம்போது கடைசி படம்ன்றாங்க. அரசியலுக்குள்ளே போகிறோம், எல்லாரும் கூட ஒரு இணக்கமாக போயிடுவோம், ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்போம், என்ன இருக்குது இங்கன்னு. ஒன்றுமே இல்லை சார். இங்கே சினிமாவை பொறுத்த வரைக்கும் யார் எந்த ரேஞ்சில் மாறுவாங்கன்னு சொல்லவே முடியாது.
ம்.
ஓவர் நைட்டில் இங்கே வந்து ஒருத்தன் மேலே ஏறுவான், ஒருத்தன் கீழே இறங்குவான். அதை விஜயெல்லாம் புரிஞ்ச நபராக இருப்பார் வந்து. இது நல்ல ஆரோக்கியமான விஷயம் கூட வந்து.
தனிப்பட்ட முறையில கோட் எந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்திப்படுத்திச்சு உங்களை?
இல்லை தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் தாண்டி வந்து ஒரு ஒரு மாஸ் ஹீரோவுக்கான கதை இப்படி தான் பண்ண முடியும். அது ஆயிரம் விமர்சனங்கள்லாம் சொல்கிறாங்க வந்து இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி ஒரு மாஸ் ஹீரோவுக்கு ஒரு விஜயோடைய ரசிகர்கள் ஒரு நூற்றி இருபது ரூபா, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இல்லை இரநூறுபா கொடுத்து டிக்கெட் பார்க்க.
ம்.
நான் பெங்களூரில் தான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு ஷோ. பெங்களூரில் ஆடியன்ஸ் வந்து கலந்து எல்லாம் மிக்சடான ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க. அது லாங்குவேஜ் ரீதியாக வந்து கன்னட பீப்புளும் வந்திருந்தாங்க, தெலுங்குக்காரங்க வந்து, தமிழ் பீப்புளும் வந்து நல்லா இருந்ததுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க வந்து. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர்களுக்கான ஒரு படம் வந்து.
ம்.
அதில் நீங்கள் உள்ளே போய் எல்லா படத்தையும் நீங்கள் குறை சொன்னீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் வந்து.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே.
இப்போ விஜயோடைய டபுள் ஆக்ஷன் படம் அழகிய தமிழ் மகன், கத்தி, ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து ஒரே ஃப்ரேமில் ரெண்டு விஜய் இருக்கிற மாதிரியான சீக்வன்ஸ்லாம் இருக்கு. ஆனால் அதையே மக்கள் நல்லா என்ஜாய் பண்ணாங்க ஆக்சுவலி. ஆனால் இந்த படத்தில் வந்து இவ்வளோ செலவு பண்ணி வெளிநாடுக்கெல்லாம் போய் டிஏஜிங்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மெனக்கெடல் படத்தில் தெரிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை ஓகே. முதல்ல நீங்கள் அந்த டிஏஜிங் விஜயை முத ஆரம்பத்தில் இந்த சின்ன சின்ன கிளிம்ஸில் அப்புறம் அந்த சாங்ஸில் காட்டும்போது என்னங்க இப்படி இருக்குதுன்னாங்க.
ம்.
அது வெங்கட் பிரபு சொல்லிகிட்டே இருந்தது என்னென்னா, நீங்கள் படத்தோடு பாருங்கள், அது கொஞ்ச நேரத்தில் வந்து அது கனெக்ட் ஆகிடும் அப்படின்னு. படத்தோடு பார்க்கும்போது ஓகே அப்படின்னு இருந்தது.
ம்.
அது என்னன்னா ரசிகர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம்னா விஜயே ஹீரோவாக இருக்கார், அவரே வில்லனாக இருக்கார் அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துட்டு இருந்தது.
ம்.
அது ஒரு ஃபேன்ஸாக பார்க்கும்போது ரைட் தான் அது.
ம். ம்.
ஏன்னா அந்த கதைக்கு தேவைப்படுது வந்து.
ம்.
நீங்கள் கதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய புதுமையான கதையெல்லாம் கிடையாது.
ம்.
சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டு, சின்ன சின்ன சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு. அந்த டிஐஜிங் எனக்கு தெரிஞ்சு நல்லாவே பண்ணியிருக்காங்க அது.
ம். ஓகே சார். இப்போ படத்துடைய பாடல் வெளியே வரும்போதே நிறைய பேர் வந்து யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. திரையில பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரியாது, எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு சொல்லி படத்தோட டீம்ல இருந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. படத்துல ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக் எப்படி இருந்துச்சு? பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல எப்படி இருந்துச்சு?
இல்லை இன்னும் கூட நல்லா இருந்திருக்கணும்னு எனக்கு தோணுது பர்சனலாக வந்து.
ம்.
இந்த இடத்துல மணிபுர மறுபடியும் அனிருத் தான் நம்ம தேட வேண்டியதாக இருக்குது.
ம்.
அனிருத் வந்து ஒரு மாஸ் ஹீரோவுக்கான ஒரு சூப்பரான மியூசிக் டைரக்டர். நான் சொல்றது மாஸ் ஹீரோவுக்கான ஒரு மாஸ் ஹீரோவுக்கு என்னென்னலாம் கிம்மிங்ஸ் பண்ண முடியுமோ, எந்தெந்தெல்லாம் பிஜிஎம் கொண்டு வந்து சேர்க்க முடியும், எப்படியெல்லாம் ஒரு ரீ ரெக்கார்டிங் பண்ண முடியும், அந்த பிஜிஎம் ஒரு பிஜிஎம்மோட வெற்றி எழுதுறீங்களா, வெளியே தேட்டருக்கு வெளியே வந்து அந்த ஆடியன்ஸ் அந்த ரசிகன் வந்து முணுமுணுக்கிறான் பாருங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா கோட்லேயே தளபதி அப்படின்னு ஒரு ஒரு இது வரும், தேட்டரே வந்து தெரிக்குது.
ம்.
அதுக்கான காரணம் வந்து அது அது போட்டது வந்து அனிருத் தான்.
ம்.
யுவன் எந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டாருன்னு எனக்கு தெரியல. வந்து யுவனும் வந்து ஒரு கெட்டிக்கார மியூசிக் டைரக்டர் தான்.
ம்ஹ்ம்.
அவரும் அவரோட பிஜிஎம்ல ஒரு கிங்கு தான். எத்தனையோ படங்கள் ரீ ரெக்கார்டிங்கில் அசத்தியிருக்காரு.
ம்.
இவ்வளோ பெரிய வாய்ப்பு, அதுவும் புதிய கீதைக்கு பிறகு கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பு, இந்த வாய்ப்பில் இன்னும் யுவன் நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் வந்து.
ம். Okay sir. இப்போ பொதுவா அந்த மூணு மணி நேரம் படம் அப்படின்னா, இப்போ இத கேட்கும்போதே வந்து மூணு மணி நேரம் தியேட்டர்ல உட்காரணுமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. இந்த படத்துக்கு இந்த மூணு மணி நேரம் டியூரேஷன் அப்படிங்கிறது தேவைப்படுதா? அந்த கன்டென்ட் டிமாண்ட் பண்ணிச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் கூட முதல்ல மூணு மணி நேரமா அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி மூணு மணி நேர படங்கள்லாம் பெரிய மாஸ் ஹீரோக்கள் படங்கள்லாம் பார்த்துருக்கோம்.
ம்ஹ்ம்.
இதை கூடுமான வரைக்கும் எந்த விதத்துலையும் போர் அடிக்காமல் கொண்டு போறாரு.
ம்.
அதுக்கு சின்ன சின்ன சஸ்பென்ஸ் இப்போ அதை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்பாயில் பண்ணிட்டாங்க வந்து.
ம்ஹ்ம்.
அது பண்ணாமல் போய் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
ம்ஹ்ஹ்ம்.
ஒரு த்ரிஷா வந்தது, ஒரு சிவகார்த்திகேயன் வந்தது, ஒரு பிரபுதேவா ஒரு நெகட்டிவ் ரோலாக மாறினது எதிர்பார்க்காத விதமாக.
ம்.
ஸோ இப்போ சொல்லிட்டாங்க, நம்ம பேசுறது தப்பு இல்லை.
கரெக்ட்.
இதெல்லாம் வந்து நம்ம அந்த முதல் காட்சி முதல் நாளில் பார்க்கும்போது ஒரு ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
இது அந்த படம் நகர்ந்துக்கிட்டே போகுது. ஒரு மூணு மணி நேரம் பெருசாக தெரியல வந்து.
ம்ஹ்ம்.
இன்னும் கூட கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது வந்து.
ம்ஹ்ம்.
நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம்.
விஜயகாந்த் அவருடைய போர்ஷன் எப்படி இருந்துச்சு சார்? எவ்வளவு தத்ரூபமா இருந்துச்சு ஆக்சுவலி?
இல்லை, அது சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
மேபி நான் வேறு மாதிரிலாம் கற்பனை பண்ணிக்கிட்டு போயிருந்தேன்.
ம்ஹ்ம்.
சரின்ட்டு அவர் ஏதோ பெரிய லீடராக வருவார், இல்லைன்னா வந்து ஒரு அவங்க அந்த ரா இதுல இருக்காங்களே அதனுடைய கேப்டனாக அதனுடைய முக்கிய ஆஃபீஸராக இருப்பாரும்போது விஜயையும் அவரையும் மிக்ஸ் பண்ணி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
விஜயோடைய அண்ணன் கூட இருந்திருக்கலாம் வந்து. இன்றைக்கும் என்னுடைய உடன்பிறவா அண்ணா அவர் தான். ஒரு செந்தூர பாண்டியில் எப்படி வந்து கை தூக்கி விட்டாரோ அது மாதிரி வந்து ஒரு அந்த ஃபீல் இருந்திருக்கலாம் அவருக்கு வந்து.
ம். ம்ஹ்ம்.
அது ஒரு ஓகே தான் இருந்தது வந்து. அந்த AI நல்லா தான் இருந்தது அது.
Okay sir. Okay sir. அந்த சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த நம்பர் பிளேட் வந்து படத்தில் வச்சிருக்காங்க. ஆனால் படத்தில் வந்து அரசியல் சார்ந்த கருத்துக்கள் வேற எதுவும் பேசலாங்கிறாங்க. அப்போ இந்த சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற அந்த நம்பர் பிளேட்டு வெங்கட் பிரபுவே வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை விஜயோடைய தலையீடல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை கண்டிப்பாக ஒரு ஹீரோவுடைய நாலேஜுக்கு இல்லாமல் நீங்கள் ப பின்னாடி நிற்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும், நம்ம விஜய் மட்டும் சொல்லலை, தனக்கு ஒரு மாஸ் ஹீரோவுக்கு பின்னாடி நிற்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரைக்கும் வந்து ஹீரோடைய நாலேஜுக்கு போய் தான் வரும்.
நினைக்கிறீங்களா?
இவரை நிற்க வைக்கலாமா வேணாமான்னு அவர் ஓகே பண்ணால் தான் உண்டு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ புஸ்ஸி ஆனந்த் கூட கூட அந்த கேள்வி கேட்டாங்க, நாங்கள் வருங்கால அரசியலுக்குள்ளே தானே போகிறோம், அதனால் என்ன தப்பு இருக்குது, அரசியலுக்குள்ளே தானே வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே எங்களுடைய டார்கெட்டு, நம்பர் பிளேட் என்ன இருந்தால் என்ன தப்பு இருக்குன்னாரு.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அவ்வளோதான், ஓகே.
ஓகே.
ஆமாம்,
இப்போ நீங்கள் பெங்களூரில் படம் பார்த்தீங்கிறப்ப அதர் லாங்குவேஜ் ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க படத்தை?
இல்லை ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது வந்து.
நீங்கள் கன்னட பீப்புள், தெலுங்கு பீப்புள் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு அந்த ஓப்பனிங்லாம் பார்த்தீங்கன்னா சத்தம் போட்டு ஒரே அமக்கலம் பண்ணியிருந்தாங்க வந்து.
ம்ஹும்.
அது பிறகு ஒவ்வொரு சாங் வரும்போது குறிப்பாக அந்த மட்டை அதெல்லாம் இங்கே என்ன இது மாதிரி இருந்தோம்னா அதுக்கு தேட்டரை எழுந்து ஆட ஆரம்பித்தாங்க.
ம்ஹும்.
எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம தமிழில் சொல்லவே தேவையில்ல, பிச்சு உதறிடுவாங்க. அது ஸ்க்ரீன் முன்னாடிலாம் போய் ஆடிக்கிட்டு இதுவாக இருந்தாங்க. வெளியே வரும்போது ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு வந்திருந்தாங்க எல்லா எல்லாரும் வந்து.
ம்ஹும்.
எனக்கு நான் பார்த்த தேட்டரில் பாசிட்டிவான ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க.
Okay sir. ஒரு நாலு வாரம் எச்சா கொடுக்கறதுனால நமக்கு ஹிந்தி வெர்ஷன் கிடைக்குதுங்கிற பட்சத்தில், அங்க இருக்க மல்டிபிள் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்குதுங்கிற பட்சத்தில், அந்த நாலு வாரத்தில் என்ன ஆயிட போகுது? அது கொடுக்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆமாம், அது மேபி இங்கே அந்த நாலு வாரம் கொடுக்கல. ஆமாம், இங்கே கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே கொடுத்துருக்காங்கன்னு தான் தோணுது வந்து.
ஓகே.
ஆமாம், தோணுது. நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டப்போ நார்த்தில் தான் இருக்கார் அவர். நீங்கள் சொன்னதே தான் சொன்னார் வந்து, நாலு வாரம் கொடுக்கலாம் சார், ஏன்னா மல்டிப்ளெக்ஸ் தான் வந்து திரும்பவும் சொல்கிறதுன்னா ரெவென்யூ வந்து கொடுக்குறது அதுதான் அப்படின்னு இனி வர படங்கள்ல அது மாதிரி மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் நான் வந்து மேபி.
ஒரு எம்பி கோர் தலைப்புல சனாதானம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இதை வந்து ஒரு அரசியல் தலைவரா விஜய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ அவருடைய படங்கள்லேயே அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா? இல்லை உண்மையாவே இந்த கோட் தலைப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கா?
இல்லை இல்லை, இது நீங்கள் goat அப்படின்றது வந்து நீங்கள் யார் அந்த சமயத்தில், அது விளையாட்டாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும், யார் அந்த நேரத்தில் வந்து ஒரு பாப்புலராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கோட்டுன்னு கூப்பிட்றது உண்டு.
ம்ஹும்.
இங்கே விராட் கோலி இருந்தாருன்னா அடுத்து வந்து தோனி இருப்பார், தோனி இருந்தாருன்னா இருப்பார். அங்கே பார்த்தீங்கன்னா ரொனால்டோ இருப்பார், திடீர்னு பார்த்தா மெர்சி இருப்பாங்க.
ம்ஹும்.
அப்படின்னு அவர் வந்து வெங்கட் பிரபுவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் விஜய் தான் கோட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே.
இது ஒரு படத்துக்கான தப்பு. ஆக்சுவலாக வெங்கட் பிரபு சொன்னது என்னென்னா, இதை நான் ரஜினி தனுஷ் ரெண்டு பேரையும் வச்சு எடுக்கிறதா இருந்தேன். ரஜினி சார் கிட்ட சொல்லும்போது அவர் ஒத்துக்கலன்ட்டார் வந்து.
ஓகே.
தனுஷ் கிட்ட அடி வாங்குறதுக்கு அவர் ஒத்துப்பாரா வந்து, அதெல்லாம் ஒத்துக்கலன்ட்டாப்ல.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே அந்த சமயத்தில் எனக்கு ரஜினி சாரை கோட்டா தெரிஞ்சார். இப்போ நான் விஜய் வச்சு பார்க்குறேன் அந்த இடத்துல அப்படின்போது அதில் ஒன்றும் அரசியல் இருக்கிற மாதிரி தெரியல.
Okay sir. இப்போ பெரிய ஹீரோஸுடைய படங்கள் வெளியாகும் போது நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம், ஃபேன்ஸ்லாம் செலிப்ரேஷன் பண்ணும்போது மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, கட் அவுட் மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, இப்போ பஸ் மேலே ஏறி டான்ஸ் ஆடும்போது கீழே விழுந்து இறந்துட்டாங்க, நெருப்பில் விழுந்துட்டாங்க, பட்டாசுல விழுந்துட்டு, இந்த மாதிரி நியூஸ் நிறைய பார்த்துருப்போம். ஸோ இப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் அரசியல் தலைவராக நடிக்கக்கூடிய ஒரு முதல் படம் அது, அவருக்கு வெளியாகக்கூடிய ஒரு முதல் படம். அப்படி இருக்கும்போது கட்சி தலைமையிலிருந்து கட்சி கொடியை எந்த தியேட்டர்லையுமே பறக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சர்க்குலர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சர்க்குலரை ஒபே பண்ணி எந்த தியேட்டர்லையுமே கட்சி கொடியை நம்மளால் பார்க்க முடியல. இப்போ இந்த ஃபேன்ஸோடைய இந்த பிஹேவியர் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நான் ஒரு பல சமயங்களை சொல்லிகிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த ஃபேன்ஸை நீங்கள் தான் கட்டுப்படுத்த மாட்டேன்றீங்க.
ம்.
உண்மையாகவே நீங்கள் தான் கட்டுப்படுத்த மாட்டேறீங்க. அவன் கட் அவுட்டில் வந்து ஒரு நூ நூறு அடி உயரத்தில் ஒரு கையில் வந்து பதினஞ்சு லிட்டர் பாலும் ஒரே சாரத்தில் ஏறி இருக்கிற காட்சியெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
அப்புறம் பட்டாசு வெடித்து அதில் விழுந்தவன்லாம் இருக்கிறான். அப்படி நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு லாரி மேலே எழு ஏறி விழுந்து நடந்த சம்பவங்கள்லாம் இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த படம் சம்பந்தப்பட்ட ஹீரோக்கள் வாயை திறக்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வீடியோ போட தேவையில்ல, அப்புறமா வந்து நீங்கள் இது பண்ண தேவையில்ல, ஆடியோ கொடுக்க தேவையில்ல, ஒரே ஒரு அறிக்கை மட்டும் போதும், ஒரு ட்வீட் போதும். இப்போ விஜய் அதை தான் பண்ணார். நீங்கள் சொன்ன மாதிரி எந்த தேட்டர்லையும் அந்த கட்சி கொடியை கொண்டு வரல. நினச்சிருந்தா கொண்டு வந்திருக்கலாம், அதை ஒரு காரில் கட்டின்னு கூட வந்திருக்கலாம். யாருமே வரல, அவங்க பாட்டுன்னு வந்து அமைதியாக படம் பார்த்துட்டாங்க. அப்போ எங்கே இருக்குது பிரச்சனை? வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது. வந்து இவர்கள் ஏன் சொல்ல மாட்டேன்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து அது ஒரு அந்த ஒரு மாஸ் தேவைப்படுது, அந்த மாசை காமிக்கணுன்ற ஒரு ஆசை வருது. சும்மா சொல்கிறாங்களே கண்டி இதெல்லாம் இனி வர ஹீரோக்கள் இதை ஃபாலோ பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். நான் வந்து
Thank you sir. நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிங்க.